மேடையில் அமர்ந்திருக்கும் ஆண்மைகளுக்கு என்னுடைய முதல்ல இந்த புத்தகம், அதாவது நான் பணம் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு ப்ரொடியூசர். அதுமாதிரி இந்த மாதிரியான புத்தகம் வர்றதுக்கு காரணமானவர் அவங்கள நான் வந்து ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன்னு. நிதியுதவி டாக்டர் மு. சடையப்பன், ஆழ்வார் திருநகரி அவர்களின் நினைவாக பொன்னை பக்கங்கள் என்னும் இலக்கிய ஆர்வலர்களின் நண்பர்கள் கூட்டு முயற்சியுடன் திரு மா. அரவிந்தன் அவர்கள், வர்ஜீனியா, அமெரிக்கா, திரு ச. ஆவுடையப்பன் அவர்கள், பெங்களூரு, திரு ச. சிதம்பரம் அவர்கள், வர்ஜீனியா, அமெரிக்கா ஆகியோரின் நிதி உதவி பெற்று இந்நூல் வெளியிடப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து அவர் எழுதியிருக்காரு. அவருடைய அந்த ரெண்டு பக்கத்திலேயே அந்த முன்னுரையிலேயே வந்து அவ்வளவு வந்து அது அது வந்து அதுதான் ரொம்ப மதிப்பு மிகுந்த விஷயம். ஜெயகாந்தன் அவருடைய கதைக்கு முன்னுரை எழுதுவார் இல்லையா, அந்த மாதிரி வந்து இதை பத்தி அவருடைய உழைப்பை பத்தி இந்த ரெண்டு முன்னுரையில அவர் எழுதியிருக்காரு. அது அது வந்து நீங்க அதை படித்தாலே வந்து அதுதான் உங்களுக்கு வந்து அந்த இது மாதிரி தான் முன்னாடியான அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை அதாவது வந்து அது வார வாரம் வர்றதுக்கு காரணமாக இருந்த திரு ரா. கண்ணன் அவர்கள், ஆனந்தவிகடன், எப்பவுமே வந்து ஒரு புது முயற்சி எடுக்கக்கூடிய பத்திரிகையான ஆனந்தவிகடனுடைய ஆசிரியர் இருந்தவர் இதை எழுத சொல்லி தூண்டி அவர் வந்து அது எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கடின உழைப்போட எழுதியிருக்காருங்கிறதையும் இது பதிவு பண்ணியிருக்காரு. இது அத்தனை உண்மை. ஏன்னா என்னோட அவர் வந்து பணியாற்றும் போது ஒளிப்பதிவாளராக பணியாற்றும் போது அவர் அந்த நேரத்திலையும் அதை வந்து அவர் எழுதியிருக்காரு. இது கடின உழைப்பு உடைய ஒரு நூல் இது. இன்னொன்று நான் சொல்றேன், எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்தை பத்தி எல்லாம் எழுதலாம். இப்ப கூட நீங்க நிறைய யூடியூப்ல பாத்தீங்கன்னா tamil எக்ஸ்பிளைன்ட் இன் அதை ஹிந்தி தமிழ்னு அதை வாசிக்கிறாங்க. சில இதுல பார்த்துருக்கேன், அவங்க எப்படி அவ்வளவு துல்லியமா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில படங்களை வந்து உங்க நூலை வாசிச்சுட்டு அவங்க உல்டா விட்டு இன்ட்ரெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அது அதனுடைய சேனல் அது வந்து நிறைய வந்து அது போகுது. இது நீ எழுதிட்டீங்க, பதிவு பண்ணிட்டீங்க, இதை வாசிச்சு அவங்க வந்து அதை யூடியூப் போட்டு அவ்வளோ லைக்ஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இடையில பார்த்து இதை படிச்சதுனால அதை பார்த்ததுனால நான் சொல்றேன். ஸோ நீங்க அந்த இதுக்கும் நீங்க வந்து சென்று அடைஞ்சிருக்கீங்கிறது தான் ரொம்ப உண்மை. இதுல என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், ஒரு கதை சொல்லிடலாம். ஆனா அந்த படத்தை பார்த்து அது வந்து ரொம்ப பிடிச்சி அலைஞ்சு திரிஞ்சு அதை வந்து வெறும் எழுதணுங்கிறது கூட இல்லாம அவர் எப்படி ரசிச்சாருங்கிறத அந்த கதை சொல்ற முறையிலேயே அது திருப்பி இந்த படத்தை பார்க்க நம்மளை தூண்ட செய்யும். அது கண்டென்ட் அப்படின்னாலும் அவர் சொல்ற அந்த ஃபார்ம் வெரி இம்பார்ட்டன்ட்ங்கிற மாதிரி அதுதான் இந்த படத்தை, இந்த நூலினுடைய மிக சிறப்பு. ஏன்னா அவர் சொல்றவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிவகங்கை மாவட்டத்துல ஒரு வாத்தியாரோட பையன். அவரு எப்படி பாக்குறாரு இந்த உலக படத்தை, எப்படி அதை அப்படியே பதிவு செஞ்சதுனால அதை பார்க்கும்போது அந்த படம் பார்க்க தோணுது. வெறும் இன்ஃபர்மேஷனா இல்ல, ஒரு கதை சொல்றது இன்ஃபர்மேஷன் இல்ல, அவர் எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத அதுதான் அவருடைய மிகச்சிறந்த சிறப்பு அப்படின்னு நான் வந்து இதை படிச்சுட்டு நான் வந்து சொல்றேன். உண்மையிலே நான் வரும்போது அந்த வாரம் வாரம் வரும்போது படிச்சிருக்கேன், அதையும் நான் சொல்றேன். நான் இப்போ அவர் எழுதிட்டு இருக்கும்போது நான் சங்கர் சாரோட நான் பணியாற்றிட்டு இருந்தேன் இல்லையா, அப்ப ஃப்ரெண்டு தான் கேட்பார், நல்ல படங்களை லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லு அப்படின்னு இவர்கிட்ட தான் கேட்டேன். இவர் தான் அந்த லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாரு. அது அந்த பெருமை அவருக்கு சேரும். இப்ப அதையும் இதை பதிவு பண்ணியிருக்கேன் இதுல. அப்ப எல்டின்னு பெரிய தட்டு, தோசை தட்டு மாதிரி வரும். அவர் ஃபாரின் போனா அதை வாங்கிட்டு வருவார். அந்த படங்கள்லாம் நான் பார்த்துட்டு அப்புறம் அவர்கிட்ட சொல்லுவேன், நான் நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். அப்போ நாங்க வரும்போது நான் வந்து சுந்தர ராமசாமி இனின்னு ஒரு பத்திரிகை வரும், அதுல வந்து நிறைய சினிமா கட்டுரைகள் வரும், எழுதுவாங்க. அதெல்லாம் நான் திண்டுக்கல்ல இருக்கும்போது படிச்சுட்டு வந்திருக்கேன். இங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமால ஒர்க் பண்ணும்போது இது தெரிஞ்சிருந்தா ஆபத்து, இதெல்லாம் தெரியக்கூடாது, ஜோன்னா பையன் நினைச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு கடினமான சூழ்நிலை. ஏன்னா இங்க சினிமா பார்த்து அப்படியே சினிமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு என்ன வெற்றி படம் ஓடுதோ அதை பார்த்து அது முறை. அதுலதான் நான் வந்து டிஸ்கஷன்ல நிறைய கலந்துக்குவேன். அதுக்கு பயிற்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சின்ன வயசுல எம்ஜிஆர் படங்கள் பார்க்கும்போது மதுரையில தான் ரிலீஸ் ஆகும் அது மெயின் சென்டரு. ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து, ஒரு 1.5 மாசம் 2 மாசம் கழிச்சு தான் எங்க திண்டுக்கல்ல ரிலீஸ் ஆகும். அப்ப மதுரையில இருந்து பார்த்துட்டு வந்த பையன், இல்ல மதுரைக்கார பையன் அந்த கதையை சொல்லுவான். சொல்லும் போது அதை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு அதை உள்வாங்கி இன்னும் நான் பார்த்த மாதிரி சொல்லுவேன். அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லும்போது நான் உண்மையில படம் பார்த்த மாதிரி, ஏன்னா அது நிர்பந்தம், நான் படம் பார்த்துட்டேங்கிறது அவனுக்கு நிறுவனங்கிறதுக்காண்டி ரொம்ப பயங்கரம் அவனை சொல்றதை விட நான் சொல்லுவேன். அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனநிலையில தான் இவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் நுட்பமான படங்கள் எழுதியிருக்காரு. நான் வந்து கமர்ஷியலான படங்களை அது நான் வாயை வச்சுதான் ஓட்டுவேன். நான் இங்க இங்க இப்படி வரான் அப்படின்னு எனக்கு அந்த பையன் இப்ப நான் வாத்தியார் வந்துருவா, அதுக்குள்ளேயும் நிப்பாட்டிடுவான். அதுக்கு அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருக்கும். இதைத்தான் நான் ஸ்கிரீன் பிளேல அப்ளை பண்ணுன்னு சொல்லுவேன். நான் யார்ட்டுமே வந்து கதை சொல்றேன், 2 மணி நேரத்துல 5 நிமிஷத்துல சொல்லாத, ஃபுல்லா சொல்லு. படம் நீ முடிச்சு என்று சொல்லும் போதுதான் அந்த கதையை நான் உணரணும். அதான்டா திரைக்கதை சொல்றா அப்படின்னு அப்படி அதான் அவன் கவனிச்சுட்டே வருவேன். ஏன்னா ஆடியன்ஸ் அப்படிதான் கவனிச்சுட்டான். ஏன்னா அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன, சரி பார்த்து சரி போயிட்டு அடுத்து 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 கதைக்கு தான் நான் எல்லாமே தேவைப்படுது. அதை இணைக்கிறதுக்காக தான். அப்ப நீ வாட்டுக்கு என்னமோ சுந்தரராமசாமிங்கிறாதம் குர்சோவா குர்சோவான்னு என்னமோ சொல்ற அப்படின்னு அவன் சைலண்ட் ஆயிடுவான். டிஸ்கஸ் பண்ணாம சைலண்ட் ஆயிடுவான். நீ வந்து பணம் எதுக்கு எடுக்கிற, பணம் சம்பாதிக்க எடுக்கிறியா, பணம் ஓடுறதுக்கு எடுக்கிறியா, ஓடாத சொல்லிட்டு இருக்கேம்மா. ஸோ அவனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிற ஒரு ஒரு அது ஒரு நிலைப்பாடு. ஏன்னா சர்வே ஆகணும்ல, அது மாதிரி. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி, மது சார் சொன்ன மாதிரி, இந்த சேம்பர்ல வந்து ஃபெஸ்டிவல் ஃபிலிம் போடுவாங்க, அப்பதான் பார்க்க முடியும் எல்லாமே ஃபிலிம். இது அதே மாதிரி ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல நான் வந்து என்னுடைய நண்பர் சுமீரத்தனம் ஒருத்தர் அவர் படிச்சார், டேரக்ஷன் ஸ்டூடெண்ட் படிச்சார். அதனால நான் வந்து ICWல ஒர்க் பண்ணேன். அங்கேருந்து நான் போயிடுவேன், அங்கேயே சனி ஞாயிறுக்குலாம் அங்கே போயிடுவேன். போயிட்டு அந்த படங்கள்லாம் பார்ப்பேன், ஃபிலிமி படங்கள் அதெல்லாம் வந்து என்னமோ பண்ணும், ஆனா வந்து புரியாது. ஆனா பார்த்துருவேன். ஆனா பார்த்துட்டு இங்க வந்து அதுல இருக்கிற கதையை வச்சு நான் சொல்றேன், சும்மா சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்னவோ அர்த்தத்துல சொல்லியிருப்பாரு, ஆனா நம்ம வந்து ஒரு அத சொல்றது. அப்ப புதுசா சீன் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன்ல ஓடுறது. இதெல்லாம் சம்மட்டி அடிச்ச மாதிரி இவர் அந்த புஸ்தகம் அந்த அந்த படங்களை பார்க்கும்போது அதை வந்து சொல்லும் போது அது எவ்வளவு முக்கியமா பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இது. அதுக்கும் இன்னொன்னு சொல்லி ஆகணும். நிறைய ஒளிப்பதிவாளர்கள் நான் காதல் முடிஞ்சோன்னுமே வந்து யங் ஒளி புதுசா வர்றவங்க நிறைய பேர் வந்தாங்க. அதுல மெரிட்டா செலக்ட் ஆனவர் செழியன் தான். சங்கர் சார் தான் செலக்ட் பண்ணாரு இந்த இவரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இவருக்கு வந்து இந்த மாதிரி இலக்கிய பின்புலம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா அது காலம் நகர்ந்து வருது பாருங்க. அதே அவரு சஜஸ்ட் பண்ணி நிறைய படங்களை நாங்க எடுத்துட்டு வந்து பார்த்தோம் எழுதி டிவி. அந்த கால மாற்றம் நான் சொல்றேன் நான். ஏன்னா இந்த படம் பார்த்தேன்னு சொல்றதுக்கு பயந்த ஒரு நிலைமை மாறி இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு உலகம் விரிஞ்சு கிடக்கு, எல்லாம் வந்து நெட்ல இருக்கு. அதை உள்வாங்கி நீங்க சினிமாவை நீங்க இது பண்ணணும், அதான் உண்மை. ஏன்னா நாங்களாம் ஒரு தடவை ஓடின படத்தை பார்த்து அப்படியே பேரை மட்டும் மாத்தி அப்படியே உல்டா அடிச்சு அது அது டிஸ்கஷன் நான் பண்ணுவேன். ஆனா இப்போ அது காலம் மாறி வர்றதுனால இந்த படங்கள் இருக்கு இல்லைங்களா, இப்ப எக்கச்சக்கமா இருக்கு. எல்லாரும் இந்த கோடு மாதிரி போட்டு உலக படம்னு சொல்லிட்டு இந்த இறக போட்டு வராங்க. மண்டை காயுது எல்லாருக்கும். ஆனா ரியல் கிளாசிக் பிலிம்ஸே இவர் தான். இது வந்து அவ்வளவு வந்து டிஃப்ரெண்டான ஒரு எல்லா கதைகளும் இருந்தது, எல்லாமே கலந்த ஒரு விஷயமா இருக்கு. இப்ப வந்து இப்ப வசதி இருக்கிறதுனால அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஸ்லோவா போக விட்டு அவன் வந்து கற்பனை பண்ணிக்கிறான், அது இதுதான் வந்து ஆர்ட் ஹவுஸ் மூவி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உட்காந்து பார்க்க முடியல. ஆனா நீங்க சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் பயங்கர ஒரு கான்டென்ட் ஓரியன்டா இருக்கும். அந்த மாதிரியான பிலிம்ஸ் தான் இவர் வந்து நிறைய வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு. இதுல இந்த படத்துல இதுல அவ்வளவு இருக்குது இந்த விஷயங்கள், ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுக்கப்புறம் செழியன்ட்ட என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு எழுத்து ரொம்ப இதா இருக்கும். எனக்கு எழுதவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அவ்வளோ அழகா எழுதுவார். எனக்கு வந்து கட்டளை கேட்டவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதான் நான் கேட்பேன். நான் இந்த படங்கள் கூட நான் வந்து என்னோட அசிஸ்டன்ட்ஸ் வாசிக்க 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 நான் கேட்பேன். ஒரு நாவல் படிக்கும்போது படிக்க, ஏன்னா எங்க பாட்டி வந்து அவங்க நாவலை படிக்க சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாதனால கேட்பாங்க. எனக்கு வந்து பொறுமை இருக்காது, நான் கேட்பேன். எல்லா இதுலையும் நான் வந்து கேட்டு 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 தான் வந்து இது பண்ணேன். ஆனா அந்த எழுத்துங்கிறது அவ்வளவு முக்கியமானது. அதனாலதான் அவர் வந்து ஒளிப்பதிவாளராகவும் இல்லாம அடுத்து இயக்குனராகவும் தயாரிப்பாளரும் ஆகி இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. இண்டிவிஜுவல் சினிமா எடுத்து அந்த செப்பரேஷன் டைரக்டர் அக்பர் அவரோட சந்திச்சு அவர்கிட்ட பாராட்டப்பட்டிருக்காருங்கிறது மிகப்பெரிய பெருமை. இந்த ஒரு சைக்கிளிஸ்ட் எடுத்த அந்த மக்பல் பஃப் என்னை கூட்டு போனாரு. அவர்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் ஆகி இந்த இது கமலா தேட்டர் பக்கத்துல தான் இருக்காரு. அப்ப அவர் கேட்டாரு, இதுதான் காதல் படத்தை எடுத்தவரா அப்படி இப்படின்னு சொன்னாரு. கரெக்டா சொன்னாரு. How many shots in your மூவின்னு கேட்டாரு. ஷார்ட்டா? அதான் How many scene கேட்டா பரவாயில்ல, how many ஷார்ட்ஸ்ங்கிற அவங்க என்ன பதில் சொல்ல, நம்பர் ஆஃப், ஓ அது சொல்ல நம்பர் ஆஃப் அப்படின்னாரு. அதான் சொன்னாரு. நான் பிரசாத் ஸ்டுடியோல தான் இருந்தாரு. இங்க நடந்தான் போவாங்க, அவங்க மனைவியோட இருந்தாங்க. அங்க ஒரு பையன் வந்து அப்படி ஸ்மார்ட்டா அப்படி நின்றுட்டு இருந்தான். அந்த கிரஸ்தாமி படத்துக்கு வர மாதிரி ஒரு பையன். அவனை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அதான் படம் சொன்னாங்க. நீங்க ஏன் கதை கதைன்னு நம்ம போட்டு டிஸ்கஸ் பண்ணி கூத்தா இருக்கும். ஒரு கேள்வி கேட்கும்போது அப்படியே கண்ணு இதாயிரும், இல்லை விட சொன்னா உடனே அந்த டிஸ்கஷன் வந்து இதாயிரும். அப்போ மூத்த கதை அந்த அசோசியேட் சொல்லுவாரு, நீ என்ன என்னாலே முடிச்சிடலாம்னு நினைச்சிருக்கியா? ஒரு வாரம் இழுக்கணும், மண்டை காய அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட நீ பெரிய அறிவு புதுசா உட்காரு, எங்களுக்கு தெரியாது அந்த கேள்வி கேட்க. ஒரு இந்த கூட்டத்துக்குள்ள கதை பண்றது, ஏன்னா வியாபாரத்துக்கான கதை பண்றதுதான் ரொம்ப கடினமான விஷயம். இப்பயும் அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால அவ்வளவு செலவழிச்சு அது பண்றாங்க. அதுக்கு வந்து நான் வந்து அதுக்கு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி அந்த காசுலதான் இதே எடுத்தது, நல்ல படங்களே எடுத்தது. ஸோ அதுக்கு இல்லை, அது ரொம்ப கடினமானதுன்னு சொல்ல வரேன். ஆனா இப்போ உலக படங்கள் எல்லாம் விரிஞ்சதுனால, எல்லாம் பார்வை உள்ள ஆனதுனால ஒவ்வொரு சீனும் நிப்பாட்டி பாக்குறான். முந்தியெல்லாம் நிப்பாட்ட முடியாது, எந்திரிச்சு போக வேண்டியதான், படம் பிடிக்கலன்னா எந்திரிச்சு போகணும். இப்போ ஸ்டாப் பண்றோம் இல்லையா, அப்போ வந்து கண்டினியூட்டில இருந்து எல்லாம் பாக்குறான். அதனால ரொம்ப இந்த தடவை ரொம்ப நீங்க எவ்வளவு எவ்வளவுக்கு எளிதானதோ படம் எடுக்கிறது, அவ்வளவு அளவுக்கு அந்த கான்டென்ட்டை சொல்றதுங்கிறது ரொம்ப சவாலானது. அதுக்கு முக்கியம் இந்த மாதிரி உலக படங்களை பார்த்தீங்கன்னா தான் அந்த ஸ்டேஜிங் என்ன, அந்த ஆக்டிங் என்ன, அதனுடைய எப்படி ஒளிப்பதிவு பண்றான், என்ன மாதிரி ஸ்டேஜ் அது அந்த முடிச்சு அவுக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரியான பல படங்களை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அது வந்து கண்டிப்பா விளங்கும். அதனால இந்த புத்தகத்தை, இந்த பொக்கிஷத்தை நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கி மிகச்சிறந்த ஒரு நீங்க பலனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.